நீங்கள் திரும்ப திரும்ப போன இதுலேயும் அப்படி தான் சீமானை கேட்டீங்க. சீமான் வந்து கெக்கரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு நாள் வீடியோ பாருங்க, முகலாம் விகாரமா ஒரு மாதிரி ஒரு மாதிரி அழுற மாதிரி தான் இருக்காரு. அவருக்கு ஃபீல்டு முடிஞ்சு போச்சு, சமாதி. இங்கே விஜய் ஏற ஏற அவர் அவர் விஜயை பற்றி முதல்ல போனார். என் தம்பி வந்து எவ்வளோ ஓட்டு எடுத்தாலும் நான் வாழ்த்துறேன்னாரு. அப்புறம் தம்பியை அப்படியே நைஸாக தாக்குனாரு. அப்புறம் லாரியில் விழுந்து சாவுறான் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா கடுமையான முகத்தை ரஃபாக வச்சுக்கிட்டு விஜயை தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு.
ஆமா, விஜய் தாக்க அவரு தாக்க நினைக்கிறாரு. முக்கியமா கூட்டத்தை பார்க்காதீங்க, கொள்கையை பாருங்கிறாரு.
தாக்குற முடியாது. ஏன் நீ கூட்டி பாரு, கூட்டத்தை கூட்டி பாரு, உன் முகத்தை பார்த்து கூட்டம் வரட்டு பார்ப்போம். வராதுங்க.
எட்டே கால் சதவீதம் வந்திருக்கேன்.
அதாவது நான் தான் போனது போனதுன்னு சொன்னேன். அதாவது கிமு கிபி மாதிரி அதுக்கு முன்னாடி விஜய் வரல அப்போ. இப்போ விஜய் வந்தவர் பாருங்க, ஜீரோவுக்கு வந்துடும், ஒன் பர்சன்ட்.
விஜய்க்கு என்ன கொள்கை இருக்குன்னு எல்லாருமே கேட்கறாங்க. என்ன கொள்கை இருக்கு?
என்ன கொள்கை இருக்குது? அவர் பாசிசத்தை எதுக்குறாரு, என்ன ஊழலை ஒழிக்கணுங்கிறாரு. வேற என்ன உங்களுக்கு கொள்கை வேணும் வேணும் சொல்லுங்க. தம் நம்ம நம்மளுக்குள்ள ஒற்றுமையை கலைக்கக்கூடிய அந்த பாசிச ஆட்சி உள்ளே வரக்கூடாது, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அதான் கொள்கை விரோதிங்கிறாரு. அதுதான் கொள்கை, அது மெயின் கொள்கை இல்லையா? நமக்குள்ளே இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் வேற்றுமையே கிடையாதுங்க தமிழ்நாட்டில். அது எந்த ஸ்டேட்டில் எப்படி இருக்கோ எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் நான் ஒரு கிறிஸ்தவ மத தலைவராக இருக்கேன். நாங்கள் எல்லாரையும் நேசிக்கிறோம். இப்போ இந்த வந்திருக்கிறாரு, அவர் ஹிந்து தான், முத்துகிருஷ்ணன். அவர் நான் கொஞ்சமாவது வேற்றுமையோடு பழகுறேன்னா ஆ கேளுங்க, எதையுமே யார்கிட்டையுமே நம்ம வேற்றுமையாக பழக மாட்டோம். ஒரு கிறிஸ்மஸுக்கு அவங்கள நம்ம கூப்பிட்டு விருந்து கொடுப்போம், அவங்க தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. இப்படி தான் பழகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனால் இந்த பாசிச ஆட்சி உள்ள வந்தால் மத வேற்றுமையை கொண்டு வருவாங்க. அவர் ஒரு சாதாரண விஜய்னு சினிமா நடிகர் இருந்தார். ஹெச் ராஜா தான் மொத மொத ஜோசப் விஜய்னு வெளியே கொண்டு வந்தார். எதுக்கு அதை இம்பார்ட்டன்ட் பண்ணி கொண்டு வராங்க? அவருக்கு தன்னை காட்டலையே ஜோசப் விஜய்னு கொண்டு வந்து ஹெச் ராஜா தானே. அதனால இவங்க மதத்தை நெருக்கி கொண்டு வந்து மதவாதத்தை கொண்டு வந்து பிரிவினவாதத்தை கொண்டு பண்ணுவாங்க.
விஜய் கணிசமான வாக்குகள் பெறுவார், அண்ணா திமுகவும் கணிசமான வாக்குகள் பெறும். எல்லாம் ஓட்டை பிரிச்சாங்கன்னா திமுக தானே லாபம்.
இல்லை இல்லை, அதுதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்.
என்ன ஆகும்?